Hello friends, நான் உங்கள் ஜபா. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாச்சு நான் வீடியோ போட்டு. காரணம் என்னுடைய மகளுடைய திருமணம். அதனால் இடையில வந்து என்னால் வீடியோ போட முடியல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கூட இந்த இதெல்லாம் நான் இடையில இடையில போட்டு வச்சுருந்தேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இருக்கா? இதை ஒரு ஃப்ளவர் ஃப்ளவர் வாஸாக நம்ம போடுறதுக்காகத்தான் நான் இது பண்ணி வச்சுருக்கேன். கலர் கலராக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிட் வயரில் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஏற்கனவே நான் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படி இந்த ஒயர் தெரியுதா? இந்த க்ரீன் கலர் ஒயரு இது எப்படி போடுறதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரில. இந்த மாதிரி பார்க்காத பிகினர் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதை பார்த்து போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம சாதாரண நாட்டு தான், நான் கூட காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி சுற்றி இந்த மாதிரி சுற்றி நம்ம இந்த ஒயரை எடுத்துக்கலாம். ஒயர் உங்கள்கிட்ட பிட்டு ஒயரு எவ்வளோ இருக்கோ, அதாவது ரெண்டு அடி மூணு அடி அந்த மாதிரி இருந்தாலும் ஓகே தான். நீங்கள் ஒரு அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இந்த பிறண்டு வராமல் பார்த்துக்குங்க. இப்படி போட்டு இப்படி இழுக்கணும். இப்படி இழுக்கும்போது ஒரு not not மாதிரி ஃபார்ம் ஆகுதா? அதுக்கப்புறம் இதே மாதிரி இப்படி சுற்றி இப்படி எடுத்து இப்படி இழுத்துக்கணும். இப்படி எடுத்துட்டு இந்த இதை திருப்பி இந்த மாதிரி வச்சுட்டு இதில் இந்த நாட்டை லூஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் இந்த ஒயரை இப்படி எடுத்து இந்த நாட்டுக்குள்ளே இப்படி விட்டு இதை டைட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம இழுக்கணும். அதாவது பெரளாமல் பார்த்துக்கிடுங்க. இந்த ஒயரு பெரளாமல் பார்த்துட்டு இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கிட்ட ஒரு நாட்டு, இந்த பக்கம் ஒரு நாட்டு கிடைக்கும். இப்படியே வந்து மறுபடியும் அப்படியே போட்டு வர வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு இப்படியே அது தானாகவே உங்களுக்கு அங்கிட்ட ஒரு நாட்டு இங்கிட்ட ஒரு நாட்டு வந்துடும். பாருங்கள், மறுபடியும் அந்த நாட்டை லூஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் புரியலன்னா கேளுங்க கமெண்டில், நான் மீண்டும் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மாதிரி இங்கே பார்த்திங்கன்னா இங்கிட்ட ஒரு நாட்டு, இங்கிட்ட ஒரு நாட்டு, இங்கிட்ட நம்மளுக்கு தென்னம்பாளையில் இருக்க பூ மாதிரி இருக்கும் இந்த இது. நம்ம அந்த இங்கே பார்த்திங்களா இந்த மாதிரி தென்னம்பாளையில் இப்படி தான் பூ இருக்கும். இந்த மாதிரி அது மாதிரி தான் போடுவாங்க. நான் வந்து கலர் கலராக உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்படி போட்டு நம்ம டெக்கரேட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் போட்டு, நான் ஏற்கனவே இதை ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரியலன்னு சொன்னால் இந்த வீடியோவில் பாருங்கள். இப்படி மாற்றி மாற்றி நம்ம வந்து இப்படியே போட்டுகிட்டே வரலாம். இந்த மாதிரி இன்னொருக்கா கூட போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள் எவ்வளோ ஹைட்டுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். அதாவது இவ்வளோ ஹைட்டு தான் வேணும்னு இல்லை, ஓரளவுக்கு இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன பண்ணலான்னா, அந்த இது பண்ண அந்த ஃப்ளவர் வாஸ் கம்பியில் நம்ம பின்னும்போது அது கரெக்டாக இருக்கும். நான் அடுத்த வீடியோ நான் எப்படி ஃப்ளவர் வாஸில் இதை நான் பின்னி காட்டுறேன் உங்களுக்கு, அதை அட்டாச் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்னை ரொம்ப நாளாக நான் போடலை, அதனால் சாரி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இப்போ தான் ரெஸ்ட் கிடச்சிருக்குது. நான் இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடுவேன். என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்டில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக என்னுடைய வீடியோ எப்படி இருக்கிறது, நான் இன்னும் என்னென்ன மாதிரிலாம் சொல்லிக் கொடுக்கலான்னு சொல்லி எனக்கு கமெண்டில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இந்த அதாவது இந்த வயலில் பின்னி வச்சுருக்கேன் இல்லையா இந்த தென்னம்பாளை, அதை வந்து நான் ஒவ்வொன்றும் எப்படி நான் அந்த கம்பியில் கோர்த்து ஃப்ளவர் வாஸாக மேக் பண்ணுறேன்னு சொல்லி உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.